இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. ஜாதியை பாதுகாப்பது RSSஇன் சமூக கொள்கை, மாநிலங்களே இல்லாமல் செய்வது அதன் அரசியல் கொள்கை. கூட்டாட்சி இருக்காது, அறிவிக்கப்படாத அதிபராட்சி, ஒற்றையாட்சி, இதை வீழ்த்தும் வல்லமை திராவிட மாடலுக்கு மட்டும்தான் உண்டு. அனைவருக்கும் அனைத்தும், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றிருந்த நம்மிடையே மனுதர்மம் உள்ளே நுழைந்து அதை கெடுத்தது. அதை மறுபடியும் மீட்கத்தான் திராவிடம் பிறந்தது, திராவிட மாடலாக தொடர்கிறது என்று திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் உரையாற்றி இருக்கிறார். திராவிட இயக்கத்தின் கல்வி புரட்சி என்று விடுதலை தலையங்கம் வெளிவந்திருக்கிறது. இந்தியாவின் கல்வி வரைபடத்தில் tamilnadu எப்போதும் ஒரு முன்னோடி மாநிலமாகவே திகழ்ந்து வருகிறது. தற்போது வெளியாகியுள்ள புள்ளி விவரங்கள் தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சியை மீண்டும் ஒருமுறை உலகிற்கு பறைசாற்றியுள்ளன. தஞ்சாவூரில் உள்ள பெரியார் மணியம்மை அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனத்தின் விண்வெளி பொறியியல் துறை மற்றும் மதுரை ஏரோஸ்பேஸ் தனியார் நிறுவனம் இணைந்து நடத்தும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்ச்சியான ஃப்ளைட் ஆஃப் 1000 ட்ரீம்ஸ் என்ற நிகழ்வு நாளை நடைபெற இருக்கிறது. தனிப்பட்ட நபர்கள் யாரும் திமுக கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்த முடியாது. அதிமுக தன்னுடைய அடையாளத்தை இழந்து நீண்ட காலம் ஆகிவிட்டது. இப்போது மோடிதான் இருக்கிறார், லேடியை மறந்துவிட்டார்கள் என்று புதிய தலைமுறை தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தை மீட்டெடுக்க கேரள சட்டமன்றம் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. உண்மைக்கு அஞ்சி பொய்களில் தஞ்சம் புகுந்தார். பிரதமர் மோடியின் மாநிலங்களவை உரைக்கு ராகுல் காந்தி பதிலளித்திருக்கிறார்.